அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ் அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم من شره أن يستجيب الله له عند الشدائد والقرب فليكثر الدعاء في الرخاء. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்ததாவது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், யார் சிரமமான நேரத்திலும் பதட்டமான நேரத்திலும் அல்லாஹ் தனது துவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ, யார் நாடுகிறாரோ, ஒருத்தனுக்கு சிரமமான நேரம் இருக்குது, அந்த டைமில் அல்லாஹ் அவனுடைய துவா கபூல் செய்யணும்னு சொல்லி யார் ஆசைப்படுறாங்களோ, அதே போன்று ஒருத்தனுக்கு பதட்டமான நேரம் இருக்குது, அந்த நேரத்திலே அல்லாஹ் துவாவை கபூல் செய்யணும்னு சொல்லி ஒருத்தன் ஆசைப்பட்டான் அப்படின்னு சொல்ல போனா, அவர் மகிழ்ச்சியான நேரத்தில் அதிகமாக துவா செய்து கொள்ளட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காமித்தாங்க. அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையில எப்பொழுதும் மகிழ்ச்சியை தான் தரான். அப்போ நம்ம மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது அல்லாஹ் நாம் திக்ரு செய்யணும், அல்லாஹ் நம்ம நினைவு கூறணும், அல்லாஹ் நம்ம துவா செய்யணும். அப்படி துவா செஞ்சா நம்ம சிரமமான டைம்ல துவா கேட்டா அல்லாஹ் கபூலாக்குறான், பதட்டமான டைம்ல துவா கேட்டா அல்லாஹ் கபூலாக்குறான் என்பதற்கான பெரிய ஆதாரமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இந்த ஹதீஸை நம்மால் பார்க்க முடியுது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸு திர்மிதி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. அன்பினிருக்கிறவர்களே, நாம் சிரமமான டைம்லையும் அல்லாஹின் துவா கேட்க வேண்டும். அப்போ துவா கைவான் செய்வானா கபூலாக்குவானா என்று கேட்டீங்கள் என்றால், நீங்கள் மகிழ்ச்சியான டைம்ல அல்லாஹ் துவா கேட்டுக்கணும். அப்படி துவா கேட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சிரமமான டைம்லையும் பதட்டமான டைம்லையும் அல்லாஹ் நிச்சயம் கபூல் செய்வான் என்பதற்கான இந்த ஹதீஸ் பெரிய ஆதாரமாக இருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் இதற்கான மாற்று கருத்தே இல்லை. சற்று சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் துவாவையும் கபூல் செய்வானாக. நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியான டைமிலே அவனை நினைவு கூறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.